Thaiveedu செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆரையூர் அருள் சிறப்பு பக்கம்.
தமிழ் இலக்கணத்தை நன்கு கற்றறிந்த மரபு வழி கவிஞர். எழுதியவர் வெல்லவூர் கோபால். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. மட்டக்களப்பு தேசத்தில் தளம்பலற்ற ஒரு பல் சமூக கட்டமைப்பை உள்ளடக்கிய தனித்துவத்தை நீண்டகால வரலாறாக கொண்ட ஒரு பழந்தமிழ் கிராமமே ஆரையம்பதி. இங்கு வாழுகின்ற சமூகங்கள் வாழ்வியலிலும் வழிபாட்டிலும் தங்கள் தங்கள் மரபு வழிபட்ட பண்பாடுகளை தொடர்ந்தாற்போல் பேணி வந்த நிலையிலும் சமூக ஒற்றுமையினையும் கட்டிக்காக்கவே செய்தனர். ஒப்பீட்டளவில் சிறந்த கல்வியாளர்களையும் பல்துறைசார் கலைஞர்களையும் பெருமளவு கொண்ட கிராமமாகவே இன்றும் ஆரையம்பதி திகழ்கின்றது. இக்கிராமம் தந்த தனித்துவம் மிக்க பல்துறை கலைஞரே மூத்த தம்பி அருளம்பலம் எனும் இயற்பெயர் கொண்ட ஆரையூர் அருள் அவர்கள். ஓய்வு நிலை அதிபரான இவர் ஒரு நற்றமிழ் அறிஞருமாவார். பாவினத்தை மூன்றாக வகைப்படுத்துவர். பாடல், செய்யுள், கவிதை என்பனவே அவை. முற்காலத்தில் பாடல்கள் யாவும் இறையருளாலேயே பாடப்பட்டவை என்றும் கூறுவதுண்டு. பொதுவாக பார்க்கும் தன்மையில் ஆரையூர் அருளின் படைப்புகள் பெரும்பாலும் பாடல் வகையுள் உள்ளடங்குவதை அவதானிக்க முடியும். அவரது நூல்களில் மிக முக்கியமாக எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பக்கங்களை உள்ளடக்கிய இறையின்ப பாவாரம் மற்றும் வில்லடி பாட்டு, பத்தாலய பாவாரங்கள் போன்ற நூல்கள் மிகுந்த முக்கியத்துவம் பெறுபவை. சிறந்த இறைபக்தரான இவரது பாடல்களில் அநேகமானவை பக்தி இலக்கியம் சார்ந்தவையாகவே உள்ளன. இவரது இறையின்ப பாவாரம் மற்றும் பத்தாலய பாவாரங்கள் பொதுவாக பிரதேசத்தின் வழிபாட்டு தலங்களை மையப்படுத்தியவையாகும். மூவாயிரத்துக்கும் அதிகமான பாடல்களை கொண்டமைந்த இறையின்ப பாவாரம் ஒரு வரலாற்று சாதனை எனலாம். கிழக்கிலங்கையின் பல்வேறு சைவ திருத்தலங்கள் குறித்து பாடுகின்ற தன்மையில் அவற்றின் முழுமையான வரலாற்று பின்னணியை நம்மால் இலகுவில் புரிந்து கொள்ளவும் முடிகிறது. தமிழ் இலக்கணத்தை நன்கு கற்றறிந்த மரபு வழி கவிஞரான ஆரையூர் அருள் தனது பாடல்களில் பொதுவாக யாப்பு, எதுகை, சீர், தளை என்பவற்றுக்கு மேலாக எளிய தமிழில் சிந்து, பள்ளு, தாலாட்டு, கும்மி போன்ற கிராமிய மெட்டுக்களையும் சந்தங்களையும் தனது கவித்துவ வெளிப்பாட்டின் மையமாக கொண்டிருப்பதை அவரது அநேக பாடல்களில் தெரிய வரும். நமது முன்னவரான மகாகவி பாரதி சாமானியரும் புரிந்துணர்வும் தன்மையில் கவிதையின் தேவைகளாக இவற்றை கையாண்டமையும் அது பின்னர் தொடர்வதையும் இங்கு சுட்டிக்காட்டுவது அவசியமானதாகும்.
கவித்துவம் மிக்கது கவிதை எனும் வரைவிலக்கணத்தோடு உள்ளத்துள்ளது கவிதை, இன்ப ஊற்றெடுப்பது கவிதை எனும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் கூற்றினையும் ஆரையூர் அருளின் படைப்புகளில் பொருத்தி பார்ப்பது மிக முக்கியமானதாகும். கவிதை எழுத மிக முக்கியமானது உணர்ச்சி. ஒரு கவிஞர் எதனை இலக்காக கொள்கின்றாரோ அதுவே இலக்கிய அறிவாக அவருக்கு மாறிவிடுகின்றது. வாழ்க்கையில் கிட்டும் அனுபவமே அவருக்கு இலக்கிய அறிவை புகட்டுகின்றது. கவிஞர் எதையும் கூர்ந்து நோக்கும் இயல்புடையவர். கவிதையானது உணர்ச்சிகளை இதமாக வெளிப்படுத்துவதோடு பிறர் மனதில் நன்கு பதியும் வண்ணம் நயமிகு சொற்களில் அவை அமைய வேண்டும் என்பதால் இலக்கியங்களை சுவைப்பதன் மூலம் அதற்கான மொழியறிவை நிச்சயம் ஒரு சிறந்த கவிஞரால் பெருக்கிக் கொள்ள முடியும் என்ற கோட்பாடு முழுக்க முழுக்க ஆரையூர் அருளுக்கு பொருந்தி வருவதை நம்மால் நிச்சயிக்க முடிகின்றது. ஆரையூர் அருளின் பாடல்கள் தொடர்பில் ஒரு கணிப்பீடு செய்வதாயின் அவரது உள்ளார்ந்த சிந்தனைகளும் தெளிவான நோக்கமும் சாமானியர்களை சென்றடையும் வண்ணம் அவரது கவித்துவம் முன்னிறுத்தப்படுவதை நிச்சயம் உறுதி செய்யலாம். அவரது பணிகள் தொடர்ந்தும் நிலைபெற இறையருள் கிட்டுவதாக.